السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ولا على أنفسكم أن تأكلوا من بيوتكم. صدق الله مولانا العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன் அருள்மறையாம் திருமறையில் மனித இன படைப்பு குறித்து பேசும்போது, லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், நாம் மனித இனத்தை அழகிய முறையில் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வான். மனிதர்களில் ஏற்றத்தாழ்வுடையோர், குறைகள் உள்ளோர், இன்னும் சொல்ல போனால் மனிதர்களாக பிறந்தவர்கள் அனைவர்களும் குறையுள்ளவர்கள் தான். ஒவ்வொரு மனிதனிடத்திலேயும் ஒவ்வொரு விதத்தில் குறைபாடுகள் உண்டு. குறையில்லாத மனிதன் அல்லாஹ் நமக்கு எதை தந்தானோ அல்ஹம்துலில்லாஹ் அதை கொண்டு போதுமாக்கி கொண்டு நிறைவான மனதோடு வாழக்கூடிய மனிதன் நிறைவுடையவனாக நிம்மதியுடையவனாக உலகத்தில் வாழுகிறான்.
December 3 International Day of Disabled Persons, உலக மாற்றுத்திறனாளிகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளிகள் விஷயத்தில் ஊனமுற்றோர் என்கிற வார்த்தையை தவிர்த்து, ஊனம் என்பது உடலில் அல்ல, உள்ளத்தில். உள்ளத்தில் ஊனமாக நடக்கிற எத்தனையோ மனிதர்கள் இருக்கிற போது, உடலில் இருக்கிற ஊனங்கள் ஊனம் அல்ல. உடல் ஆரோக்கியமாக, மனம் நிம்மதியாக, திருப்திகரமான உள்ளத்தோடு வாழுகிற மனிதன் ஊனமற்றவன் என்கிற நடைமுறைக்கொப்ப அவர்களை மாற்றுத்திறனாளிகள் என்கிற வார்த்தையினால் அழைக்கப்பட வேண்டும் என்று 2007இல் தமிழக அரசின் சார்பாக அறிவிக்கப்பட்டு, உண்மையில் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எல்லோருக்கும் எல்லா திறமைகளையும் தந்து விடுவதில்லை. ஒருவரிடத்தில் இல்லாத ஒன்று இன்னொருவரிடத்திலே பெற்றுக்கொள்ள முடிகிறது. இன்றைய நாளில் மாற்றுத்திறனாளிகள் எப்படி இருக்க வேண்டும், நாம் மாற்றுத்திறனாளிகளை எப்படி நடத்த வேண்டும், யாரை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய எண்ணப்படி இவருடைய நன்மைக்காக சில குறைகளோடு அல்லாஹ் படைத்திருக்கிறானோ அவர் தன்னை எப்படி நடத்தி கொள்ள வேண்டும், தன்னை பற்றி எப்படி நினைக்க வேண்டும், தன்னுடைய மாற்றுவித திறன்களை எப்படி அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அப்படி குறையோடு இருப்பவர்களை அல்லாஹ் நம்மை திருப்தியாக படைத்ததற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதோடு அவர்களோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளோடு ஊனமுற்றவர்களோடு கூட சேர்ந்து சாப்பிடுவதை கூட குறையாக கண்டவர்கள் அந்த மக்கள். 24வது சூராவின் 61வது ஆயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொன்னான், வலா லைஸ அலல் அஅமா ஹரஜுன், எந்த பார்வையற்றோரின் மீதும் குற்றமில்லை. வலா அலல் அஅரஜி ஹரஜுன், என்ற ஊனமுற்றோர் கால் ஊனமாக இருப்பவர் மீது குற்றமில்லை. வலா அலல் மரீதி ஹரஜுன், நோயோடு இருப்பவர் மீது குற்றமில்லை. வலா அலா அன்ஃபுசிக்கும் அன் தஅக்குலு மின் புயூத்திக்கும், அவர்களோடு நீங்கள் சேர்ந்து சாப்பிடுவதில் எந்த குறையும் இல்லை என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவருடைய எண்ணத்தை சீர்படுத்தினார். ஊனமுற்றோர்களை ஒதுக்கி வைத்த காலகட்டத்திலேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஊனமுற்றோர்கள் அரவணைக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை, அவர்களோடு சேர்ந்திருப்பதை நீங்கள் விரும்ப வேண்டும், அவர்களோடு சேர்ந்து சாப்பிடுவதில் நீங்கள் ஆசைப்பட வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறையின் மூலமாக, ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் உணர்த்தினார். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா நாம் அதிகம் கேள்விப்படுகிற சஹாபி. முஸ்தஜாபு துஆ என்று அவர்களுக்கு ஒரு பட்டப்பெயர் உண்டு. அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்தால் அது கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். அவங்க துஆ செஞ்சா அல்லாஹ் ஏத்துக்கிறான், இவங்க துஆ செஞ்சா இவங்களுடைய துஆவுக்கு மதிப்பு இருக்கிறது என்று சஹாபாக்கள் காலத்திலேயே முஸ்தஜாபு துஆவாக, துஆ ஒப்புக்கொள்ளப்பட்ட சஹாபியாக அறியப்பட்டவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்களுடைய பிற்காலத்தில் வயதான பருவத்தில் அப்துல்லாஹ் பின் சாஹிப் என்கிற ஒரு சஹாபி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்திக்கிறாங்க. அப்ப சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பார்வை குறைபாடு இருக்கிறது, கொஞ்சம் பார்வை சரியா தெரியல, லேசான மங்கலான பார்வையோடு இருக்கிறாங்க. அப்ப அப்துல்லாஹ் பின் சாஹிப் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, சஅத் இப்னு அபி வக்காஸ்ட்ட கேட்கிறாங்க, யா அம் அந்த ததுஉ லின்னாஸ் ஃபயுஷ்ஃபௌன, மக்களுக்காக வேண்டியெல்லாம் நீங்க துஆ செய்றீங்க, எல்லாத்துக்கும் நல்லா ஆயிடுது. ஃபலவ் தஅவுத லினஃப்ஸிக் லரத்தல்லாஹு அலைக பஸரக், நீங்க உங்களுக்காக அல்லாஹ்ட்ட ஏன் துஆ செய்யக்கூடாது? யா அல்லாஹ் எனக்கு பார்வை குறைபாடா இருக்கு, எனக்கு சரியா தெரிய மாட்டேங்குது, எனக்கு கண் பார்வை முழுமையாக கொடு அப்படின்னு ஏன் அல்லாஹ்ட்ட நீங்க துஆ செய்யக்கூடாது? ஊருக்கெல்லாம் துஆ செய்றீங்களே, உங்களுக்கு துஆ செஞ்சா என்ன? அப்படி செஞ்சா லரத்தல்லாஹு அலைக பஸரக், அல்லாஹ் உங்களுடைய பார்வையை மீட்டி தரலாம் இல்லையா என்று அவர் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கிட்ட கேட்டார். அதற்கு ஃபதபஸ்ஸம சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் புன்முறுவலோடு கொடுத்த பதில், யா புனைய கலாஉல்லாஹி அஹப்பு இலைய மின் பஸரி, எனக்கு பார்வை முழுமையாக கிடைப்பதை விட அல்லாஹ்வுடைய கலாவை, அல்லாஹ் இப்படித்தான் எனக்கு எழுதியிருக்கான்ல, இதை ஏற்றுக்கொள்வதுதான் எனக்கு விருப்பமானது. நான் மற்றவங்களுக்காக ஷிஃபாவுக்காக துஆ செய்யறேன், ஆனா எனக்கே இந்த பிரச்சனை என்னன்னு கேட்கிற, அல்லாஹ் எனக்கு எதை தந்திருக்கிறானோ அதை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இதுதான் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளும் அவர்கள் கொண்டிருக்க வேண்டிய, அவர்கள் எண்ண வேண்டிய நடைமுறை என்பதை மார்க்கம் சொல்கிறது. ஒரு திறன் இல்லையானால் அவர் ஒதுக்கப்பட வேண்டியவர் அல்ல. ஏன் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபித்துவத்தை கொடுத்து நபியாக ஆக்கி ஃபிரௌனிடத்திலே போய் நீங்கள் ஏகத்துவத்தை சொல்ல வேண்டும், நபித்துவத்தை சொல்ல வேண்டும், இஸ்லாமை பற்றி பேச வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொல்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். 20வது சூராவில் 25வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்வான், கால ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி.
யா அல்லாஹ், நீ போய் பேச சொல்ற, ஆனா எனக்கு திக்கு வாய், எனக்கு திக்கு வாய் வரும். நான் எதை நினைக்கிறேனோ அதை என்னால பேச முடியாது, திக்கி திக்கி தான் பேசுவேன். அதனால எனக்கு திக்கு வாய் உண்டு. வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி, என்னுடைய நாவில் இருக்கக்கூடிய முடிச்சுக்களை நீ அவிழ்த்து விடு, எனக்கு திக்கு வாயா இருக்கு. லியஃப்கஹு கௌலி, நான் என்ன பேசுறேன்னு அவங்களால புரிஞ்சுக்க முடியாது, எனக்கு அதை நீ நிவர்த்தி செஞ்சாதான் புரிஞ்சுக்க முடியும். அதனால ஹாரூனை என்னோட சேர்த்து அனுப்பு, நான் அவர்கிட்ட சொல்லுவேன், அவர் தெளிவாக ஃபிரௌனிடத்தில் பேசுவார் என்று தன்னிடத்தில் திக்குவாய் இருக்கிறது, தான் ஒரு குறை உள்ளவர் என்பதை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்றாங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது என்கிறார். ஆனால் அந்த திக்குவாய் இருந்ததனால, குறை இருந்ததினால் மூசா ஒதுக்கப்பட்டாரா? நபியாக ஆக்கப்பட்டார். அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களிலேயே சிறந்த மனிதராக, யார் சிறப்புக்குரியவரோ அவரைத்தான் அல்லாஹ் தலைவராக நபியாக அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறார். அல்லாஹ் திக்குவாய் உள்ள மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் தலைவராக நபியாக தேர்ந்தெடுத்ததாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அதிகமாக ஹதீஸ்களை அறிவிப்பு செய்கிற அறிவிப்பாளர் சஹாபி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்லுவோம். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு உடம்பெல்லாம் நல்லா தான் இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களுடைய கால்ல முட்டிக்காலுக்கு கீழே இருந்து கால் கொஞ்சம் சூம்பி போன மாதிரி இருக்கும், ரொம்ப இல்லை, அதிகமா கிடையாது, லேசா கொஞ்சம் மெலிசா இருக்கும் காலு. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவ ஒரு மரக்குச்சியை ஒடிக்கிறதுக்காக ஒரு மரத்துல ஏற சொன்னாங்க. விசுவா குச்சியோ அல்லது ஏதோ ஒன்று, ஒரு குச்சியை ஒடிச்சு வாங்குறதுக்காக ஒரு மரத்துல ஏற சொன்னாங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா மரத்துல ஏறுறாங்க. மரத்துல ஏறி அந்த குச்சியை உடைக்கிறதுக்காக. அப்போ ஒரு காத்து அடிக்குது பயங்கரமா, அந்த மரமே ஆடுது. அப்துல்லா பின் மசூதும் சேர்ந்து ஆடுறார். அவருடைய கீழ் ஆடை விலகுகிறது. கீழே இருந்த சஹாபாக்கள் எல்லாம் அவருடைய சூம்பி போன அந்த காலை பாக்குறாங்க. காலை பார்த்துட்டு எல்லாரும் சிரிக்கிறாங்க. சரி, என்ன இப்படி இருக்குது அப்படின்னு கூட இருந்தவங்க எல்லாம் சிரிச்சாங்க. அப்ப நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்றாங்க, மா ததுஹக்கூன் ல ரிஜ்லு அப்துல்லா அஸ்கலு ஃபில் மீசான் மின் உஹத். நீங்க எந்த அப்துல்லாஹ்வுடைய காலை பார்த்து இது சக்தியற்ற கால், இது வலுவிழந்த கால், இதுக்கு எந்த பலனும் இல்லாத கால்னு சொல்றீங்களோ, இந்த அப்துல்லாஹ்வுடைய கால் நாளை மறுமையில் உஹது மலையை விட பாரமுள்ளதாக மீசான் தராசிலே இருக்கும் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நாம என்ன நினைக்கிறோம்? நம்முடைய கால் பலமானது, நம்முடைய சக்தியான கால், அவருடைய கால் சூம்பி போனது, அவருடைய காலுக்கு சக்தி இல்லைன்னு நினைக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த சக்தி இழந்த காலாக உங்களுக்கு தெரிகிற இந்த கால் தான் நாளை உஹதுடைய மலையை விட சக்தி மிக்கதாக மீசானுடைய தராசிலே இருக்கும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மற்றவர்களுடைய கண்களுக்கெல்லாம் அந்த கால் சூம்பி போன காலாக, பலனற்ற காலாக தெரிகிற போது நபிகளாருடைய பார்வையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த காலை சக்திமிக்க காலாக காட்டினார், பலமிக்க காலாக காட்டினார். நாளை மறுமையில் அவருக்கு வெற்றியை பெற்றுத் தருகிற மீசானுடைய தராசில் பலத்தை கொடுக்கிற கால் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அம்ரு இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஊனமுற்ற சஹாபி, ரெண்டு காலும் ஊனமுற்ற சஹாபி. பத்ருடைய போர்க்களத்துக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்றாங்க. பத்ருடைய போர்க்களத்துக்காக எல்லாம் திரண்டு வர்றாங்க. அம்ரு இப்னு ஜமூஹுக்கும் ஆசை போர்க்களத்துல கலந்துக்கணும்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வருகிறார். ஆனால் 4 ஆம்பளை பிள்ளைங்க அவருக்கு, 4 பேரும் சொல்லிட்டாங்க, நாங்க போருக்கு போறோம், நீங்க வரக்கூடாது, நீங்க போருக்கு வந்து என்ன செய்ய போறீங்க, உங்களால முடியாது, நீங்க ஊனமுற்ற ஆளா இருக்கிறீங்க, உங்களுக்கு கால் சரியில்லை, நீங்க அங்க வந்து சிரமப்பட வேணாம், கஷ்டப்பட வேணாம், நீங்க வர வேணாம், உங்களுக்கு பதிலா நாங்க போறோம், 1க்கு 4 புள்ள போறோம் பத்ருடைய போர்க்களத்துக்கு, அதனால நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்து வச்சுட்டாங்க. சரி, பிள்ளைகளுடைய சொல்ல மீறாம அவரு இருந்துட்டார். பிறகு உஹதுடைய போர்க்களத்தின் போது மறுபடியும் தன்னுடைய ஆசையை சொல்றார் பிள்ளைங்கள்ட்ட, நான் போர்க்களத்துக்கு வரணுங்கிறார். பிள்ளைங்க எல்லாம் சொல்றாங்க இல்ல வரக்கூடாதுங்கிறாங்க. நேர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டார். அன்ன பனிய யுரீதுன ஐ யஹ்பிசூனி அன் ஹாதல் வஜ்ஹ் வல் குரூஜி மஅக ஃபீஹி. யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உஹதுடைய போர்க்களத்துக்கு நீங்க கிளம்பி போறீங்க, என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் என்ன வரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க, உங்களோட நான் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, நான் உங்களோட வரணும், போர்க்களத்துக்கு வரணும், போர் செய்யணும் என்று நான் ஆசைப்படுறேன் என்று தன்னுடைய ஆசையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக தெரிவிக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சொல்றாங்க, இல்ல இது மாதிரி குறை உள்ளவங்களுக்கு ஜிஹாத் எல்லாம் அவசியம் கிடையாது, கடமை கிடையாது, நீங்க வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க இருங்க, வீட்டுல இருங்க, நாங்க போறோம், இங்க உள்ள காரியங்களை நீங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவர் சொன்ன வார்த்தை, ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னி லஅர்ஜு அன் அத்தஅ பி அர்ஜதி ஹாதிஹி ஃபில் ஜன்னah.
யா ரசூலல்லாஹ், முடியாத இந்த காலோடு சொர்க்கத்திலே நான் தவழ்ந்து போக வேண்டும் என்று ஆசை. நான் சொர்க்கத்துக்கு போகணும், என் கால் சரியில்லை, அதனாலதான் அந்த சொர்க்கத்துக்கு போக முடியாதா? நான் ஜிஹாதுக்கு வரணும், ஜிஹாதுல நான் ஷஹீதாக்கப்படணும், ஷஹீதாக்கப்படுறதுனால சொர்க்கத்துக்குள்ள போகணும். அந்த சொர்க்கத்துலயும் அல்லாஹ் எனக்கு எந்த காலை தந்தானோ இந்த ஊனமுற்ற காலோடு தவழ்ந்து தவழ்ந்து சொர்க்கத்துக்கு உள்ள போகணும் என்று நான் ஆசைப்படுறேன். என் ஆசை நிராசையாகுமா? நான் இப்படி ஆசைப்படக்கூடாதா என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வா, உஹதுடைய போர்க்களத்துக்கு நீங்களும் வாங்க. ஆனாலும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலாக்கின் லா அன்னி அன்துரு இலைக்க தம்ஷி பிரிஜ்லிக ஃபில் ஜன்னா வஹிய சஹீஹா. ஆனா இன்ஷா அல்லாஹ் நீ நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நல்ல காலோடு சொர்க்கத்தில் பிரவேசிப்பாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் சொல்லி அம்ரு இப்னு ஜமூ ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு உஹதுடைய போர்க்களத்தில் கலந்து கொள்வதற்குண்டான அனுமதியை கொடுத்தாங்க. தன்னுடைய இயலாத காலோடு போர்க்களத்துக்கு வந்தார், உஹதுடைய போர்க்களத்துக்கு வந்தார். உஹதுடைய போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்படவும் செய்தார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் சஹாபாக்களிடத்தில், அம்ரு இப்னு ஜமூ நல்ல கால்களோடு சொர்க்கத்தில் வலம் வருவதை நான் பார்க்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடல் ஊனமுற்றிருப்பது எந்த விதத்திலேயும் அவர்களுடைய திறமைக்கு தடையல்ல. அவர்களால் சாதிக்க முடியும், தன்னால் என்ன முடியுமோ சொர்க்கத்துக்குள் போக முடியும். அதை விட வேற பெரிய சாதனை என்ன வேணும்? அவர்கள் நபியாக ஆகுவதற்குண்டான திறன் அவர்களுக்கு உண்டு. ஜுலைபீப் என்று ஒரு சஹாபி, ரொம்ப குள்ளமானவர், இருக்கிறதுலே ரொம்ப குள்ளம் ஆளு, ஆள் பார்க்க அழகாவும் இருக்க மாட்டார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஜுலைபீபை பார்த்து கேட்கிறாங்க, ஜுலைபீபே என்ன கல்யாணம் முடிக்க இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. ஜுலைபீப் சிரிச்சுக்கிட்டே சொல்றார், யார சொல்றாத, எனக்கு போய் யார் பொண்ணு தருவா, நான் குள்ளன், நமக்கு பாதி தான் இருப்பார், நான் குள்ளன், ரொம்ப அழகும் இல்லை என்கிட்ட, எனக்கு போய் யார் பொண்ணு கொடுக்க போறா அப்படின்னு ஜுலைபீப் சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உனக்கு பொண்ணு பார்க்கிறேன்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வீட்டுக்கு போனாங்க. ஜுலைபீபுக்காக உங்க மகளை தர விருப்பமா அப்படின்னு கேட்டாங்க. பெத்தவங்க சொன்னாங்க, இல்ல அவர் குறையா இருக்கிறார், குள்ள மனுஷனா இருக்கிறார், அவருக்கு போய் எப்படி எங்க பிள்ளைய கொடுக்க முடியும், நாங்க தரமாட்டோம்னு சொன்னாங்க. ஆனா யாரை பெண் கேட்டு போனாரோ அந்த பெண் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க வீடு தேடி படியேறி வந்து ஒருத்தருக்கு பொண்ணு கேட்டு நான் அவருக்கு மணமகளா மனைவியா இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், நான் அவரை மணம் முடிக்கிறேன், கல்யாணம் பண்றேன்னு சொன்னார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபிபுக்கு அந்த மணமகளை திருமணம் முடிச்சு வச்சாங்க, கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. ஒரு போர்க்களத்தில் ஜுலைபிப் கலந்து கொள்கிறார். உஹதுடைய போர்க்களத்தில் தான். எல்லோரும் தேடுறாங்க, பலரையும் பலரையும் தேடிட்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, லாக்கின்னி அஃகிது ஜுலைபிப், நீங்க யாரை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் அவரை தேடுறோம், இவரை தேடுறோம், என் மகனை தேடுறேன், என் அத்தாவை தேடுறேன், ஆளாளுக்கு ஒன்று சொன்னாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்களாம், நான் ஜுலைபிபை தேடுகிறேன், ஃபத்லுபூஹு, அவரை தேடுங்க, அவர் எங்க இருக்கிறாருன்னு பாருங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபவஜதூஹு இலா ஜம்பின் சபஅத்தின் சும்ம கத்தலூஹு. அவர் போர்க்களத்தில் 7 பேரை வெட்டி கொன்றுவிட்டு, எதிரிகளில் 7 பேரை வெட்டி கொன்றுவிட்டு அவர் ஷஹீதாகி இருந்தார். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹாதா மின்னி வ அன மின்ஹு. ஜுலைபிப் என்னில் கட்டுப்பட்டவர், நான் ஜுலைபிபில் கட்டுப்பட்டவன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த குள்ள மனிதர், எல்லோராலும் ஒதுக்கப்பட்டவர், எந்த அழகும் இல்லாதவர், எந்த விதத்தில் கெட்டு போனார்? எந்த மஹப்பத்துக்காக, எந்த நபியினுடைய மஹப்பத்து வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டு தவம் இருக்கிறோமோ, நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் மஹப்பத்துக்கு சொந்தக்காரர் ஜுலைபிப் என்று சொன்னார்களே, இவனுடைய மஹப்பத்துக்கு சொந்தக்காரர் சொன்னாங்களே, இப்போ நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பை பெற்றவராக மாறினார். என்ன குறை வந்துருச்சு? அவருடைய உடலில் இருந்த குறை அவருக்கு என்ன பெரிய கஷ்டத்தை, பெரிய நெருக்கடியை தந்துடுச்சு. நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் வந்த ஆரம்ப காலகட்டம், மதீனால இருக்காங்க. மக்காவுல இருக்கும்போது மக்காவினுடைய பெரும் தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. பெரும் பெரும் தலைவர்கள் அவர்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருக்கிறாங்க, மார்க்கத்தை பத்தி எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க மட்டும், எல்லாரும் தேவையில்லை, அதுல 1-2 பேர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாலே அவருக்கு பின்னால் இருக்கிற ஒரு பெரும் கூட்டம் முஸ்லீம் ஆயிடுவாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெரும் தலைகளோடு உட்கார்ந்து, பெரும் பெரும் ஆட்களோடு உட்கார்ந்து, தலைவர்களோடு உட்கார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா என்கிற ஒரு கண் பார்வையற்ற ஒரு சஹாபி அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அவருக்கு ரசூலுல்லாஹ் யார் கூட உட்கார்ந்து பேசுறாருன்றது தெரியாது. அதனால அவர் வந்தவர், யார் ரசூலுல்லாஹ் எனக்கு சில நசீகத்துகள் செய்யுங்க அப்படின்னு அவர் வாய் திறந்து கேட்டுட்டாரு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஐயோ பெரும் தலைவர்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறோம், இவர் வந்துட்டாரே அப்படி, நீ போப்பா அப்புறம் அப்புறம் வா அப்படின்னு கொஞ்சம் முகம் கடுகடுத்து பேசினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 80வது சூராவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இறக்கி வைத்தான். அபஸ வதவல்லா அன் ஜாஅஹுல் அமா. நபியிடத்தில் ஒரு பார்வையற்றவர் வந்தபோது, நபியே நீங்கள் முகத்தை சுண்டினீர்கள், கடுகடுத்தீர்கள், நீங்க அப்படி செஞ்சிருக்க கூடாது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்து இறங்கின உடனே அவர் போயிட்டாராம். அப்துல்லா பின் உம்மி மக்தூம் கிளம்பி போயிட்டார். ரசூலுல்லாஹ் போங்கன்னு சொன்னோன்னு போயிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்கள்ட்ட பேசி முடிச்ச பிறகு இந்த ஆயத்து இறங்கிச்சு. ஆயத்து இறங்கின உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா பின் உம்மி மக்தூமை தேடி போனாங்களாம். தேடி போய் அவரை கூட்டு வந்தாங்களா கையோட. அவரை கையோட கூட்டு வந்து தன் மேல போர்த்தி இருக்கக்கூடிய போர்வையை எடுத்து கீழே விரிச்சு அப்துல்லா பின் உம்மி மக்தூம இதுல உட்காருங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கண்ணியப்படுத்தினாங்களாம். அதுக்கு பிறகு அப்துல்லா பின் உம்மி மக்தூம் எப்பெல்லாம் ரசூலுல்லாஹ்விடத்தில் வருவாரோ அப்பெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை மர்ஹபன் பிமன் ஆத்தபனி ஃபீஹி ரப்பி, யாருடைய விஷயத்தில் என்னுடைய ரப்பான அல்லாஹ் என்னை கடுகெடுத்து கொண்டானோ அவருடைய வருகை நல்வரவாகுக, வாங்க வாங்க என்று அப்துல்லா பின் உம்மி மக்தூமை வரவேற்று தன்னுடைய போர்வையை எடுத்து போட்டு அவரை போர்வையில தான் உட்கார வைப்பாங்களா, கீழே உட்கார வைத்ததாக சரித்திரமே இல்லை. அந்த அப்துல்லா பின் உம்மி மக்தூமுக்கு பார்வை தெரியாத, கண் பார்வை இல்லாத அப்துல்லா பின் உம்மி மக்தூமுக்கு பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு சேர்ந்து பாங்கு சொல்கிற பவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தாங்க. பிலால் அவர்கள் எந்த அளவுக்கு முஅத்தினாக இருந்தாங்களோ அந்த பிலால் அவர்களுடைய குரல் வந்து ரொம்ப கனமான குரல், தடிப்பமான குரல். அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலாவுடைய குரல் ரொம்ப வசீகரமான குரலாம். அப்துல்லா பின் உம்மி மக்தூம் பாங்கு சொன்னா அதுல ஒரு கவர்ச்சி இருக்குமா. பிலால் ரலியல்லாஹு தஆலா பாங்கு சொல்ல அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா இகாம சொல்லுவாங்க. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைப்பாங்க. நினைச்சு பாருங்க, ரசூலுல்லாவை மெஹராபுக்கு அழைக்கிற, முசல்லாவுக்கு அழைக்கிற பொறுப்பு அப்துல்லா பின் உம்மி மக்தூம் என்கிற ஒரு கண் தெரியாத சஹாபிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து வச்சிருந்தாங்க. பல சந்தர்ப்பங்களில் அவர் பாங்கு சொல்வார், பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இகாம சொல்வாங்க. பல நேரங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்துக்கு செல்லும் போதெல்லாம் மதீனாவினுடைய கவர்னராக, மதீனாவை பார்த்துக் கொள்கிற பொறுப்பாளராக அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு முடியுமோ, எந்த அளவுக்கு அப்துல்லா பின் உம்மி மக்தூம் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியம் செஞ்சாங்க. ஆயத் இறங்கிச்சு ஜிஹாதுடைய சம்பந்தமாக. போர் எவ்வளவு முக்கியமானது, அவசியமானது, போர்க்களத்துக்கு போகாம யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறாங்களோ அது எவ்வளவு மோசமானது என்கிற ஆயத்தெல்லாம் இறங்கிச்சு. அந்த ஆயத்தெல்லாம் இறங்க இறங்க அதை கேட்ட அப்துல்லா பின் உம்மி மக்தூம் கண்ணீரோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்களா, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா போர் என்று அறிவிக்கப்பட்டா போர்க்களத்துக்கு போகணும்னு சொல்றான், போர்க்களத்துக்கு போகாம உட்கார கூடாதுன்னு சொல்றான். இப்ப நான் முடியாதவனா இருக்கிறனே, நான் என்ன செய்ய என்று அவர் கேட்க அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அடுத்த ஆயத்தை இறக்குனா, யாரெல்லாம் குறை உள்ளவர்களாக முடியாதவர்களாக இருக்கிறாங்களோ, நோய் உள்ளவர்களாகவோ மற்ற காரணங்கள் இருந்தா ஜிஹாதுக்கு போகாம தவிர்த்துக்கலாம். அந்த ஆயத்து இறங்குவதற்கு காரணமாக இருந்தவரே அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா என்கிற சஹாபி தான், அந்த பார்வையற்ற சஹாபி. ஆனாலும் அவருக்குள்ள மனசுக்குள்ள எப்படியாவது நாமளும் ஜிஹாதுக்கு போகணுன்ற ஆசை துளிர் விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருந்தது, வேர் விட்டு கொண்டே இருந்தது. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் ஹிஜ்ரி 14 அல்லது 15, பாரசீகத்திற்கு எதிராக காதிசியா என்கிற ஒரு போர். இஸ்லாமிய படையில் 7000 பேர், எதிரி படையில் 70,000 பேர். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவிலிருந்து படையை புறப்பட்டு காதிசியாவுக்கு பாரசீகத்தை எதிர்த்து படையெடுத்துக் கொண்டு உமர் ரலியல்லாஹு தஆலா கிளம்புறாங்க. அப்துல்லா பின் உம்மி மக்தூம் என்கிற இந்த பார்வையற்ற சஹாபி உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து நானும் போர்ல கலந்துக்கணும்னு கேட்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, உன் மூலமா தான் ஆயத்தை இறங்கிச்சு வேணான்னு, கைர லரரின், யாரு பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாம் வர வேணாம்னு அல்லாஹ் ஆயத்திலே சொல்லிட்டானே, பிறகு எதுக்கு நீங்க வர போறீங்க, வர வேணாம். அப்ப அப்துல்லா பின் உம்மி மக்தூம் சொன்னாராம், இஸ்லாமிய கொடி, இஸ்லாத்தினுடைய கொடியை தாங்கி பிடிக்கிற ஒரு திட்டத்தை கொடியை கொடுப்பீங்க, அவர் என்ன கஷ்டம் வந்தாலும் கொடியை கீழே போடக்கூடாது, என்ன நிலை வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் கொடியை கீழே போடக்கூடாது. அவருடைய வேலை வாள் எடுத்து வெட்டுறதோ மத்ததோ அல்ல, அவருடைய ஒரே வேலை கொடி பிடிக்கிறது மட்டும்தான். அந்த கொடியை தனக்கு எவ்வளவு வந்தாலும் கொடியை கீழே விழாம பாதுகாக்கணும். எனக்கு பார்வை தெரியாது, எவன் என்ன அடிக்க வர்றான், எவன் என்ன குத்த வர்றான், யார் என் மேல 10 பேர் நம்மளை பாய வர்றானா, 20 பேர் வர்றானா, எதுவுமே எனக்கு தெரியாது. என் கையில கொடியை கொடுத்தா நான் என் உயிர் போகிற வரைக்கும் கொடியை கீழே விட மாட்டேன். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், எதுக்கும் அஞ்ச மாட்டேன். யார் வர்றா, என்ன நடக்குது எதுவுமே தெரியாது. நமக்கு தோல்வி வந்துச்சா வெற்றி வந்து எதுவுமே தெரியாது. நான் கடைசி வரைக்கும் என்ன அடிச்சு நான் என்னுடைய உயிர் போகும் வரை, நான் ஷஹீதாகும் வரை கொடி என் கையிலேயே இருக்கும். எனவே கொடி பிடிக்கிறதுக்காவது என்ன கூட்டு போங்களேன்னு கேட்டாராம். உமர் ரலியல்லாஹு தஆலா காதிசியா போர்க்களத்துக்கு அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொடியை கொடுத்து அந்த கொடியை பிடிக்கிற பொறுப்போடு அவங்களை கூட்டு போனாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பெரும் வெற்றியை, பாரசீகத்திற்கு எதிரான வெற்றியை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இஸ்லாமிய படைக்கு தந்தான். அதில் ஷஹீதானவர்களில் அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஒருவர்.
என்ன கெட்டு போச்சு? உடம்புல கூட குறை இருந்ததுனால. உடலில் இருந்த குறைகள் ஏதாவது ஒன்றில் அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை பெறுவதற்கோ, அல்லாஹ்வுடைய ரசூலினுடைய மஹப்பத்தை பெறுவதற்கோ, அல்லது தன்னுடைய மற்ற மற்ற விஷயங்களில் தன்னை சாதிப்பதற்கோ எந்த விதத்திலேயும் அது தடையாக இல்லை என்பதை வரலாறுகள் நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்கும். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரசூலுல்லாஹோட உட்கார்ந்து இருக்கிறார். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்க சொல்றாங்க, மத்தா தஹப பஸருக்க, அவருக்குடைய பார்வை இல்லையே, எப்ப அவருக்கு கண் பார்வை போச்சுன்னு கேளுங்க ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டப்ப அவர் சொன்னார், வான குலாம், நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே எனக்கு பார்வை இழந்து போச்சு அப்படின்னு அப்துல்லா பின் உம்மி மக்தூம் சொன்னார். அப்ப ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், கால அல்லாஹு தஆலா, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இதா அகதுத்து கரீமத்த அப்தி லம் அஜித் லஹு ஜஸாஅன் இல்லல் ஜன்னா. நான் என்னுடைய அடியானிடமிருந்து ஒரு விலை மதிப்புள்ள ஒரு பொருளை நான் எடுத்து விட்டால், அவனை நான் குறைப்படுத்தி விட்டால், அந்த குறைக்கு பகரமாக சொர்க்கத்தை தவிர வேற எதையும் நான் கூலியாக தருவதில்லை என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே நம் உடலில் எத்துணை குறைகள் இருந்தாலும் அதற்கு பகரம் சொர்க்கம் என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வார்த்தையாக சொல்லி காட்டுவார்கள். எனவே ஊனம் என்பது உடலில் அல்ல, உடல் நல்லா இருக்கிற மனம் கெட்டு போன எத்தனையோ பேர் ஊனமாக அலைந்து கொண்டிருக்கிற போது நிச்சயமாக மாற்றுத்திறனாளிகள் போற்றப்பட வேண்டியவர்கள். அவர்களுக்குண்டான தன்மையை, அவர்களுக்குண்டான நிலையை அனுசரித்து செய்ய வேண்டிய கடமை அல்லாஹ் யாரை நல்ல வச்சிருக்கிறானோ அவர்களுக்கு உண்டு என்பதையும் நாம் உணர கட்டுப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து, உடல் ஆரோக்கியத்தோடு மறைத்து, உடல் ஆரோக்கியத்தோடு சொர்க்கம் புகும் நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.